Tan square theta minus sin square theta equal to tan square theta into sin square theta என்பதை நிரூபிக்கவும்.
Tan square theta, தீட்டாவா? நான் ஏ போட்டேனா?
Yes, miss.
Sorry. Tan square theta minus sin square theta equal to tan square theta into sin square theta என்பதை நிரூபிக்கவும்.
Sin square theta equal to நிரூபிக்கவும்.
ஓகே சாமி, எல்லாருக்கும் தெரியுதா? ஆ, கணிசிப்பா. Tan theta என்ன சொல்லலாம் சொல்லுங்க. Tanக்கும் sinக்கும் என்ன சம்பந்தம்? Tan theta equal to sin theta.
Sin theta by cos theta.
Sin theta by cos theta. Tanக்கும் sinக்கும் என்ன சம்பந்தம்? Tan theta equal to tan theta equal to sin theta by cos theta. Sin theta by cos theta. அப்போ tan square theta என்ன சொல்லலாம்? Sin square theta by cos square theta.
Square theta by
அவ்வளவுதான். Sin square theta by cos square theta minus sin square theta. Minus sin square theta. இப்போ பார்க்குறோம், ஒரு பின்னம் ஒரு முழு எண் இருக்கு, நடுவுல மைனஸ் இருக்கு. இப்போ எதனா மேல பாருங்க, தொகுதிகள்ல பொதுவா எதனா இருந்தா என்ன பண்ணிடணும்? வெளியே எடுக்கணும். பகுதிகள்லயும் பொதுவா இருந்தா என்ன பண்ணிடணும்? வெளியே எடுக்கணும். இப்போ தொகுதிகள்ல எது பொதுவா இருக்கு? இப்போ சைன் ஸ்கொயர் என்ன அர்த்தம்? சைன் ஸ்கொயர் பை 1 அர்த்தம். இப்போ மேல தொகுதியில இங்கேயும் சைன் ஸ்கொயர், இங்கேயும் சைன் ஸ்கொயர். அப்ப நான் பொதுவா எதை வெளியே எடுக்கலாம்?
Sin square theta.
Okay, sine square theta வெளியே எடுக்கலாமா?
Yes, miss.
Sine square theta பொதுவா வெளியே எடுத்தா என்ன போடணும்?
Bracket.
ஓகேங்க, சைன் ஸ்கொயர் வெளியே எடுத்தா மீதி என்ன இருக்குங்க? இங்க என்ன இருக்கு? இப்போ 1
1 by cos square theta minus 1.
Minus okay. இப்போ சைன் square into ஒரு பின்ன எண் ஒரு நடுவுல மைனஸ் இருக்கு.
Sin square theta
அதனால என்ன பண்றேன்? பொதுவா எதனா இருக்கும். ஆனா ஒண்ணு ஒண்ணு எடுத்தாலும் ஒண்ணு தான், அதே தான் திருப்பி வரப்போகுது. குறுக்க பெருக்கிறேன். குறுக்க பெருச்சிட்டு கழிச்சிட்டு பை. ஒரு பின்ன எண் ஒரு முழு எண் நடுவுல பிளஸ் ஓ மைனஸ் வந்தா குறுக்க பெருக்கி கழிச்சிட்டு கழித்தல் இருந்தா கழிக்க போறோம், கூட்டல் இருந்தா கூட்ட போறோம். இப்ப ஏற்கனவே இங்க என்ன இருக்கோ அதை எழுதிடணும். ஃபர்ஸ்ட் ஏற்கனவே என்ன இருக்கு? என்ன குறி இருக்கு? 4 cos square
Cos square theta by cos square theta.
Cos square இப்ப பாருங்க,
Equal to
sin square
sin square theta Into
Into 1 இருக்கு, cos square இருக்கு, எது இல்ல?
Sin.
எது இல்ல? Sin இல்லையா, sin square இல்லையா?
Square theta.
ஏன்னா sin square theta plus cos square theta equal to 1. 1 இருக்கு, cos square இருக்கு, எது இல்ல?
Sin square theta.
Sin square இல்ல.
Sin square theta by cos square theta.
அப்ப என்ன சொல்ல? Sin square theta by sin square theta by
Cos square theta.
இங்க என்ன இருக்கு? Sin
Square theta.
Into போட்டுக்கலாமா?
Yes, miss.
Into sin square by cos square என்னது?
Tan square theta.
Tan square. இப்போ sin square theta into cos square thetaனாலும் ஒண்ணுதான். Tan square theta into sin square thetaனாலும் ஒண்ணுதான். 3 கூட 4 பெருக்குனாலும் 12 தான். 4 கூட 3 பெருக்குனாலும் 12 தான். இப்போ ரைட் சைடு வந்துச்சா பாருங்க.
Yes, miss.
அப்ப என்ன எழுத போறீங்க?
Hence
Hence அவ்வளவுதான் சாமி, நிரூபிக்க. ஓகேவா?
Yes, miss.
சரி.